ஆமென். கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு கொடுக்கிற வேத வசனம் என்னவென்றால், அநேக காரியங்களை குறித்து நாம் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாட்களுமாக நாம் தியானம் செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு விசேஷமாக நம்ம சீஷராய் இருப்பதற்கு ஆண்டவர் நமக்கு சில நிபந்தனைகளை கொடுக்கிறார். லூக்கா எழுதின சுவிசேஷம் 14வது அதிகாரம் 25வது வசனத்திலிருந்து நம்ம பார்க்க போனா, அதில் நாம் சில வசனங்களை மாத்திரம் வாசிப்போம். அந்த 25வது வசனத்தை படிங்களேன்.
பின்பு அநேக ஜனங்கள் அவரோடே கூட பிரயாணமாய் போகையில் அவர்களிடமாய் அவர் திரும்பி பார்த்து, யாதொருவன் என்னிடத்தில் வந்து தன் தகப்பனையும் தாயையும் மனைவியையும் பிள்ளைகளையும் சகோதரரையும் சகோதரிகளையும் தன் ஜீவனையும் வெறுக்காவிட்டால் எனக்கு சீஷனாய் இருக்க மாட்டான்.
இங்க ஆண்டவர் சொல்லுகிற விஷயம் என்னவென்றால், அவர் என்ன செய்யறாரு? திரும்பி பார்த்து எல்லாரையும் விட்டுட்டு வான்றாரே, அப்போ பொண்டாட்டி பிள்ளை எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துடணுமா அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு வந்துச்சா இல்லையா? ஆண்டவர் ஜனங்களை பார்த்து திரும்பி அந்த வரக்கூடிய அந்த ஜனங்களை பார்க்கிறார். பார்த்து சொல்லுகிற காரியம் என்னன்னா, எனக்கு சீஷர்களா இருக்க நீங்க விரும்பினால் சில காரியங்களை நீங்க என்ன பண்ண வேண்டும்? விட வேண்டும்னு சொல்றாரு. அப்போ தன் ஜீவனை வெறுக்காவிட்டால் எனக்கு சீஷனா என்ன செய்ய முடியாது. அப்போ உயிரை கொடுக்க சொல்றாரா? சொல்லுங்களேன். அப்படி அல்ல, தன் ஜீவனை நம்ம வெறுக்காவிட்டால் உயிரை கொடுப்பது அதை அவர் விரும்பல. தன் உயிரை விட இயேசுவை நாம் என்ன பண்ண வேண்டும்? விசுவாசிக்க வேண்டும். தன் ஜீவனை விட விசுவாசிக்க வேண்டும். அவருக்கு பின் செல்வதற்கு முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். இதுதான் முன்னாடி வரவங்க பின்னாடி வரவங்க காரணம். இதுதான் நிறைய சாக்கு போக்கு நம்ம சொல்லுவோம்ல. ஆண்டவருடைய சீஷனா இருக்க விரும்புகளுடைய நிபந்தனைகள் இதுதான். உயிரை விடுவது கிடையாது. தன் உயிரை விட இயேசுவை நாம் அதிகமா என்ன பண்ண வேண்டும்? விசுவாசிக்க வேண்டும். அவருக்கு நம்ம என்ன செய்யணும்? முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். இயேசுவுக்காக தன் உயிரை கொடுக்கிற சூழ்நிலை வந்தாலும் நம்ம என்ன பண்ண வேண்டும்? கொடுக்க, உயிர் துறக்கவும் நாம் ஆயத்தமா இருக்க வேண்டும். சில சமயங்களிலே சில சூழ்நிலைகளிலே ஊழியத்தின் பாதையிலே போகும் பொழுதோ சில காரணங்களாலே நமக்கு நிறைய மிஷினரிகளை பார்க்கிறோம்.
எத்தனை மிஷினரிமார்கள் இன்னைக்கு எவ்வளவு விதமான கஷ்டத்துல இருக்காங்க தெரியுங்களா? சூழ்நிலைகள், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளை வந்தாலும் தன் ஜீவனுக்கு மேலாக நாம் கர்த்தரை என்ன பண்ண வேண்டும்? நேசிக்க வேண்டும், அன்பு காட்ட வேண்டும். அவரை தேடி வருவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? பிரயாசப்பட வேண்டும். அதனாலதான் சொல்ற, தன் மனைவி, தாய், பிள்ளைங்க, சகோதர சகோதரி எல்லாரையும் விட்டுட்டு வான்ற அர்த்தம் கிடையாது. எல்லாரையும் துரத்து விட்டு அப்படின்னு கிடையாது. இயேசுவுக்கு முக்கியத்துவம் அப்படி இல்லை என்றால் அவரை மதிக்காதவன் எனக்கு சீடனா இருக்க முடியாது. அல்லேலூயா. என்ன பண்ண வேண்டுமா? அவருக்கு நம்ம முக்கியத்துவத்தை என்ன பண்ண வேண்டும்? கொடுக்கணும். லூக்கா சுவிசேஷம் 13வது அதிகாரம் 24வது வசனம் சொல்லுகிறது, இடுக்கமான ஒரு வாசல். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு சில விஷயங்கள்ல இடுக்கமான ஒரு வாசல் தான் அது. அதுல பிரவேசிக்கிறவர்கள் கொஞ்சம் பேர் தான். எல்லாராலையும் அந்த இடுக்கமான வாசலுக்குள்ள என்ன பண்ண முடியாது? போக முடியாது. கொஞ்ச நாள் ஆகட்டும், கொஞ்சம் நேரம், கொஞ்சம் வெயிட் பண்ணி சில விஷயங்களிலே நம்ம தியாகம் செய்யும் பொழுது, ஜெபித்து நம்ம செய்யும் பொழுது கர்த்தர் அதுல ஒரு பெரிய அற்புதத்தை என்ன பண்றாரு? செய்வார், நிச்சயமா செய்வார். ஆனா ஒன்று மட்டும் நம்ம செய்யணும், ஜெபம் செய்ய வேண்டும். ஜெபமே நமக்கு என்னவா இருக்கிறது? ஜெயமா இருக்குது. அதனாலதான் சொல்றாரு, எனக்கு நீங்க சீஷரா இருக்க விரும்பினால், நீங்க சீடரா இருக்க வருவதற்கு விருப்பம் உங்களுக்கு இருந்தா நீங்க என்ன பண்ணணும்? என்னை அதிகமா விசுவாசிக்கணும், முக்கியத்துவத்தை கொடுக்கணும். அவருக்குள்ளாக சில நேரங்களிலே தன் உயிரை கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்தா கூட நீங்க ஆயத்தமா இருக்க வேண்டும். சில விஷயங்கள்ல நம்ம முக்கியத்துவத்தை எல்லாத்துக்கும் கொடுக்கிறோம். மனைவிக்கு, பிள்ளைகளுக்கு எல்லாம் கொடுக்க வேண்டாம்னு சொல்லலை, கொடுக்கணும், அதுதான் உண்மை, நல்லது. ஆனா அதை காட்டிலும் ஆண்டவருக்கு நம்ம முதலிடத்தை கொடுக்கும் பொழுது அந்த இடுக்கமான வாசல் வழியா தான் நம்ம பிரவேசிக்க முடியும். நிறைய பேர் அதுல பிரவேசிக்க முடியாம தான் பின்மாற்றத்துக்குள்ள போயிடுறாங்க. அடுத்து சொல்வாரு மார்க்கு மத்தேயு சுவிசேஷம் 7:14, ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் நெருக்கமானதா இருக்குமா. நம்மெல்லாம் எங்க போறவங்க? பரலோகத்துக்கு போறவங்க. பரலோகத்துக்கு போறவங்களுடைய வாசல் எப்படி இருக்கும்? இடுக்கமா தான் இருக்கும். ஜீவனுக்கு போற வாசல் எப்படி இருக்கும்? வழி நெருக்கமா இருக்கும். அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர் தாங்க.
சிலரால மட்டும்தான் கண்டுபிடிச்சு ஓட முடியும். எல்லாராலையும் என்ன பண்ண முடியாது, ஓட முடியாது. ஒரு சின்ன கஷ்டம் வந்துட்டாவே நம்ம மறுதளிச்சிடுவோம் ஆண்டவரே. ஆனா நாம ஜீவனுக்கு போறவர்களா இருந்தா சில கஷ்டங்கள் நம்ம வாழ்க்கையில வரும் பொழுது நாம் என்ன பண்ண மாட்டோம், துவண்டு போவே மாட்டோம். யோவான் எழுதின சுவிசேஷம் 16:33 சொல்லுகிறது, உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் உண்டுதாமா, ஆனா திடன் கொள்ளுங்க, நான் உலகத்தை என்ன பண்ணேன், ஜெயிச்சேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ நம்முடைய வாழ்க்கையில சில விஷயங்கள்ல நமக்கு இடுக்கமான வாசலுக்குள்ள நம்மளை கர்த்தர் அனுமதிப்பார். நெருக்கமான ஒரு சூழ்நிலை நம்ம வாழ்க்கையில வரும் பொழுது நாம் அவரை விடக்கூடாது. அவருக்கு நம்ம முக்கியத்துவத்தை கொடுத்து ஓடும் பொழுது கர்த்தர் நம்மளை ஒருபோதும் கைவிட மாட்டார். ஆண்டவர் அதனாலதான் கர்த்தர் இந்த நாள் வரையிலும் நடத்தி கொண்டு இருக்கிறார். 28வது வசனம் சொல்லுது பாருங்க, ஒரு காரியத்தை நம்ம கணக்கிடும் பொழுது, ஒரு காரியத்தை நம்ம செய்யும் பொழுது, ஒரு தொழிலா இருக்கட்டும், ஒரு ஊழியமா இருக்கட்டும், ஒரு குடும்ப சூழ்நிலையா இருக்கட்டும். 28வது வசனம் நினைக்கிறேன்.
உங்களில் ஒருவன் ஒரு கோபுரத்தை
உங்களில் ஒருவன், பாருங்க, நல்லா அதை புரிஞ்சுக்கங்க. ஆண்டவரே சொல்றாரு, உங்களில் ஒருவன் ஒரு
கட்ட மனதாயிருந்து
கோபுரத்தை கட்ட மனதாய் இருந்து அஸ்திவாரம் போட்ட பின்பு
அஸ்திபாரம் போட்ட பின்பு முடிக்க திராணி இல்லாமற் போனால்
முடிக்க திராணி இல்லாமல் போனால் பார்க்கிறவர்கள் எல்லாரும் அந்த மனுஷன் கட்ட தொடங்கி முடிக்க திராணி இல்லாமல் போனான் என்று சொல்லி தன்னை என்ன பண்ணுவாங்களாம், பரியாசம் பண்ணுவாங்களாமா.
பார்க்கிறவர்கள் எல்லாரும் இந்த மனுஷன் கட்டத் தொடங்கி முடிக்க திராணி இல்லாமற் போனான் என்று சொல்லி தன்னை பரியாசம் பண்ணாதபடிக்கு
தெரியுதுங்களா? ஒரு மனுஷன் ஒரு கோபுரத்தை கட்ட நினைக்கிறாரு, ஒரு மாளிகை கட்ட நினைக்கிறாரு. ஆனால் அது கட்டுவதற்கு முன்னதாக அவர் என்ன செஞ்சிருக்கணும், பிளான் போடணும். ஆனா அவரால் என்ன பண்ண முடியல, ஆரம்பிச்சிட்டாரு, ஆனா முடிக்க அவரால் முடியல. எல்லாரும் என்ன செய்யறாங்களா, அவரை பார்த்து என்ன பண்றாங்க, பரியாசம் பண்றாங்க. அப்போ தேவனுடைய பிள்ளைகளை இன்னைக்கு நிறைய பேர் பரியாசம் பண்றாங்க அப்படின்னு சொன்னா, நிறைய பேர் கர்த்தருடைய பிள்ளைகளை உதாசீனப்படுத்துறார்கள் என்று சொன்னா, அவர்களுடைய ஆண்டவர் சொன்ன நிபந்தனைகளுக்கு நாம் கீழ்ப்படியாதவர்களாய் இருந்தாதான் நம்மளை உதாசீனப்படுத்துவார்கள்.
தன்னை பரியாசம் பண்ணாதபடிக்கு அதை கட்டி தீர்க்கிறதற்கு தனக்கு நிர்வாகம் உண்டோ இல்லையோ என்று முன்பு அவன் உட்கார்ந்து செல்லும் செலவை
தன்னை ம் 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 செல்லும் செலவை கணக்கு பாராமல் இருப்பானோ அப்படின்னு பாருங்க.
கணக்கு பாராமல் இருப்பானோ?
அடுத்த வசனத்தை கூட வாசித்து பாருங்களேன்.
அன்றியும் ஒரு ராஜா மற்றொரு ராஜாவோடே யுத்தம் செய்ய போகிற போது தன்மேல் 20,000 சேவகரோடே வருகிற அவனை தான் 16,000 கூடுமோ 16,000 சேவகரை கொண்டு எதிர்க்க கூடுமோ கூடாதோ என்று முன்பு உட்கார்ந்து ஆலோசனை பண்ணாமல் இருப்பானோ?
அன்றிய ஒரு ராஜா மற்றொரு ராஜாவோடு யுத்தம் செய்ய போகிற போது ம் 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 ம்.
கூடாதென்று கண்டால் மற்றவன் இன்னும் தூரத்தில் இருக்கும்போதே ஸ்தானாதிபதிகளை அனுப்பி சமாதானத்துக்கு ஆனவைகளை கேட்டுக்கொள்வானே.
ஆமென். அவனால முடியும். ஒருவேளை இவன் வராங்க, எத்தனை பேர் வராங்க? 20,000 பேர் வராங்க. ஆனா இவன் கூட இருக்கிறவங்க எத்தனை பேரு? 16. இப்ப 20,000 பேருக்கு 16,000 பேருக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா? 33வது வசனம் சொல்லுது, வாசித்து பாருங்களேன்.
அப்படியே உங்களில் எவனாகிலும் தனக்கு உண்டானவைகளெல்லாம் வெறுத்து விடாவிட்டால் அவன் எனக்கு
அப்படி உங்களில் எவனாகிலும் தனக்கு உண்டானவைகளை எல்லாம் வெறுத்து விட்டால், வெறுத்து விடாவிட்டால் அவன் எனக்கு என்ன பண்ண மாட்டான்?
சீஷனாய் இருக்க மாட்டான்.
ஒருவேளை பிள்ளைகளை பார்க்கணும், அக்கறை செலுத்தணும், முயற்சிகள் எடுக்கணும், உழைக்கணும், அது நம்ம மேல் விழுந்த கடமை. அதை எல்லாவற்றிலும் காட்டிலும் ஆண்டவருக்கு நீ சீடனாய் இருக்க விரும்பினால் இன்னும் ஒருபடி இதை எல்லாவற்றையும் காட்டிலும் ஆண்டவரை அதை விட அதிகமா அவரை என்ன பண்ண வேண்டும்? நேசிக்க வேண்டும். அன்பு. அதுக்காக குடும்பத்துல நான் விடுங்கன்னு சொல்லவே இல்லை, அது முக்கியம். ஆனா அதை காட்டிலும் ஆண்டவருக்கு முதலிடம் கொடுங்க, உங்களை அதிகமா ஆசீர்வதிப்பார். அது மாத்திரமல்ல, அவருக்கு வரும் பொழுது சில விஷயங்களை நீங்க கணக்கு போட்டு தான் நீங்க என்ன பண்ண வேண்டும், அவருடைய சமூகத்தை. அது மாத்திரமல்ல, தேவனுக்கு எதிராக நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஆண்டவருக்கு எதிரான காரியங்களை செய்வாங்க. இவைகளினுடைய காரியம் என்ன தெரியுமா? ஆபத்துல முடிஞ்சிரும். ஆண்டவருக்கு எதிராய் இன்னைக்கு இஸ்ரவேல் மக்களுடைய சூழ்நிலையை பாருங்க. எண்ணாகம புஸ்தகம் 11வது அதிகாரம் 1-6 வசனங்களை வாசித்து பார்த்தீங்கன்னா, இந்த இஸ்ரவேல் மக்கள் கடவுளை கோபப்படுத்துறாங்க, அவருக்கு எதிராக செயல்படுறாங்க. அவர் என்ன செய்யல, அவங்கள அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி இருக்கிறார். கொடுமையாய் அவர்களை எகிப்தில வேலை செய்தார்கள். அந்த கொடுமையான வேலையிலிருந்து அவங்களை காப்பாத்தி இருக்கிறார். சவுக்கடினால் அவங்களை அடிப்பாங்களா, அந்த அடியிலிருந்து அவங்களை காப்பாத்தி இருக்கிறார். போதுமான அளவு அவங்களுக்கு உண்பதற்கு வனாந்தரத்துல மன்னாவை கொடுத்து போஷித்திருக்கிறார். தேவன் செய்த நன்மைகளை அடிமைகளாய் இருந்தார்கள். எங்க? எகிப்துல இந்த ஜனங்கள் அடிமைகளா இருந்தாங்க, விடுதலை இல்லாத இருந்தாங்க. கர்த்தர் அவர்களை விடுதலையாக்கி கொண்டு வந்தார் மோசே மூலமா. அங்க இருக்கிற ஜனங்கள் அவர்களை அடிமையா வச்சு கொடுமை செய்தார்கள், சவுக்கடி அடித்தார்கள். சரியா வேலை செய்யலன்னா அடிப்பார்கள், பாரமான சுமை அவர்களுக்கு கொடுத்தார்கள். இதையெல்லாம் கர்த்தர் பார்த்து அவங்களை மீட்டு வெளியே கொண்டு வந்தார். வனாந்தரத்துல அவங்க சாப்பிட்றதுக்கு போதுமான அளவு, போதுமான அவங்க வயிறுக்கு தேவையான அளவு மன்னாவை கொடுத்தார்.
ஆனாலும் நன்றியை மறந்தார்கள். மறந்து அவர்களை கர்த்தருக்கு விரோதமாகவும் தன் ஊழியக்காரனுக்கு விரோதமாகவும் பல வேளைகளில கஷ்டப்படுத்தினார்கள். என்ன அது புஸ்தகம் 11வது அதிகாரம், அதுல ஒரு வசனம் படிங்களேன், 6வது வசனம் நினைக்கிறேன், படிங்கம்மா.
இப்பொழுது நம்முடைய உள்ளம் வாடிப்போகிறது.
பார்த்துங்க, நல்லா பார்த்துங்கங்கம்மா.
இந்த மன்னாவைத் தவிர நம்முடைய கண்களுக்கு முன்பாக வேறொன்றும் இல்லையே என்று சொன்னார்கள்.
எவ்வளோ ஒரு கர்த்தரு நினைத்து பார்க்க மனசில்லாம, அவர் நடத்தி வந்ததை மனசில்லாம அவர் சொல்றாங்க, இப்பொழுது நம்முடைய உள்ள என்ன செய்தான், என்னவா உங்களை கொண்டு வந்தார், அதை எல்லாத்தையும் மறந்துட்டு உள்ளம் வாடி போகுதான். இந்த மன்னாவை தவிர நம்முடைய கண்களுக்கு முன்பாக வேறு ஒன்று இல்லையே என்று சொல்லி சொன்னார்கள். மன்னாவை தவிர என்ன இல்லையா, ஒண்ணுமே இல்லையா. அவர் நடத்தி வந்ததெல்லாம் உனக்கு சந்தோஷம் கொடுத்தாரே, சமாதானத்தை கொடுத்தாரே, நிம்மதியை கொடுத்தாரே, அடிமைத்தனத்திலிருந்து உங்களை மீட்டு வெளியே கொண்டு வந்தாரே, வெளிச்சத்துக்குள்ள வந்திருக்கிறோமே, அவருடைய பிள்ளையாக நமக்கு சுதந்திரம் கொடுத்திருக்கிறாரே, அதிகாரம் கொடுத்திருக்கிறாரே, புத்திர சுபகாரத்தின் ஆவியை நமக்கு தந்திருக்கிறாரே. இன்னைக்கு இந்த உலகத்துல நிறைய பேருக்கு இல்லையே, நமக்கு கொடுத்திருக்கிறாரு என்பதை நாம் மறந்து இந்த மன்னாவை தவிர என்ன கொடுத்தாரு அப்படின்னு அதுல ஒரு 4 பேரை சேர்த்துக்கிறது. சேர்த்துக்கிட்டு அந்த ஊழியக்காரனையும் நம்மளை மீட்டு கொண்டு வந்த கடவுளையும் கோபப்படுத்தினார்கள். அந்த மாதிரி நம்ம யாரும் அப்படி செய்ய மாட்டோம். அந்த இஸ்ரவேல் மக்கள் செய்தார்கள். மூன்றாவதாக ஒரு குறிப்பை சொல்றேன். உண்மையாய் தேவனுடைய ஊழியத்தை செய்கிறவர்களை நாம் எதிர்க்க கூடாது. ஒன்று, முதல் காரியம் என்ன சொன்னேன், தன் ஜீவனை என்ன செய்யணும், வெறுக்க கூட என்ன பண்ணணும், ஜீவனை விட கடவுளுக்கு மேலானவராய் நாம் கடவுளை மேலானவராய் என்ன செய்யணும், நினைக்க வேண்டும். எடுத்து வாசிங்க. எண்ணாகம புஸ்தகம் 12வது அதிகாரம் 1ல இருந்து 15 வசனங்கள் இருக்கிறது. இங்கே என்ன நடக்குதுன்னா, மோசேயும் ஆரோனும் இங்கே மிரியாமும் ஆரோனும் மோசேக்கு விரோதமா என்ன செய்யறாங்க, பேசுறாங்க. என்ன பேசுறாங்க அப்படின்னா, மோசே ஒரு எத்தியோப்பிய பெண்ணை திருமணம் செஞ்சுட்டார். அவர் ஒழுக்க நெறியை என்ன செய்யல, சட்டப்படி தவறு அல்ல. ஆனா இவங்க குறை சொல்றாங்க. என்னன்னா, எத்தியோப்பிய பெண்ணை போய் என்ன பண்ணிட்டாரு, கல்யாணம் செஞ்சு வந்ததுனால மிரியாமுக்கும் ஆரோனுக்கும் என்ன ஆயிப்போச்சு, கோபம் வந்துருச்சு. வாசித்து பார்க்கிற அந்த ஒரு வசனத்தை, எத்தியோப்பியா தேசத்து
ஸ்திரீயை மோசே விவாகம் பண்ணியிருந்தபடியினால்
எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீயை மோசே விவாகம் பண்ணியிருந்தபடியால் மிரியாமும் ஆரோனும் அவன் விவாகம் பண்ணின எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீ நிமித்தம் அவனுக்கு விரோதமா பேசி, கர்த்தர் மோசே கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டும் அவர் என்ன செய்றாரா, பேசினதில்லையோ என்றார்கள்.
மிரியாமும் ஆரோனும் அவன் விவாகம் பண்ணின எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீ நிமித்தம் அவனுக்கு விரோதமாய் பேசி, கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் எங்களை கொண்டும் அவர் பேசினது இல்லையோ என்றார்கள். கர்த்தர் அதை கேட்டார்.
பாருங்க, இங்க முறுமுறுக்கிறாங்க. என்னன்னா, போய் எத்தியோப்பிய ஸ்திரீ பெண்ணை போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்த மோசையோடு கூட பேசின ஆண்டவர் அவங்களுக்கு என்னன்னா இவர் ஒழுக்க நெறிய தவறிட்டாரு அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா இயேசு நினைக்கவே இல்லை. மோசையை பார்த்து சொல்வாரு, என்ன அவனை மோசையை பார்த்து சொல்வாரு, என்ன சொல்வார்னா, அந்த இவரை போல சாந்த குணம் உள்ளவர் யாருமே இல்லைன்னு சொல்லுவாரு. ஆனாலும் இவங்க என்ன சொல்றாங்க, இப்படி ஒரு காரியத்தை செஞ்சுட்டு வந்த இந்த மோசே முகமுகமா தரிசித்தாருன்னு சொல்றாங்களே, மோசே கிட்ட மட்டும்தானா பேசுவாரு, என்கிட்டயும் பேசுவாருன்னு சொல்லி என்ன பண்ணிட்டாங்க, முறுமுறுக்கிறாங்க. மோசே பூமியில் உள்ள சகல மனிதர்களுக்கு, இங்கேயே இருக்கு பாருங்க அந்த வசனம், 3வது வசனம்.
மோசேயானவன் பூமியிலுள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணம் உள்ளவனாயிருந்தான்.
மோசையானவர் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த எப்படிப்பட்ட உள்ளவனா, சாந்த குணம் உள்ளவர். ஆனா ஆண்டவரை அவர்கள் தரிசித்து வந்ததுனால இவங்க குறை சொல்ல என்ன பண்ணிட்டாங்க, பொறாமைனால. குறை எப்படி வரும்? ஒரு மனுஷனை ஒரு மனுஷன் குறை பேசுறான்னா அது காரணம் என்ன? பொறாமை. பொறாமை வந்துட்டாவே குறை என்ன செஞ்சிருவாங்க, சொல்லிடுவாங்க. இங்க சகோதரர்களே, அவன் கூட பிறந்த சகோதரியும் சகோதரமாய் சேர்ந்து இப்படி ஒரு தவறு செஞ்சிட்டாங்க அப்படின்றது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, மோசே இந்த பூமியில் உள்ள சகல மனிதர்களை காட்டிலும் எப்படிப்பட்டவரா? அது ஆண்டவருக்கு தெரியுது, ஆனா அவருடைய சகோதரர்களுக்கு தெரியல. அப்படி ஒரு நல்ல மனிதரை குற்றப்படுத்துறாங்க. குற்றப்படுத்துறதுனால அவங்களுக்கு என்ன தண்டனை கிடைச்சது? குஷ்டரோகம் வந்துருச்சுமா. என்ன ரோகம்? குஷ்டரோகம். அப்படியே வாசிச்சுட்டு வாங்க, 5வது வசனம் வாசிங்க.
கர்த்தர் மேகத்தூணில் இறங்கி கூடார வாசலிலே நின்று ஆரோனையும் மிரியாமையும் கூப்பிட்டார்.
ம் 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 ஆ ஆ ஆ ம் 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 ம்
அவர்கள் இருவரும் போனார்கள். அப்பொழுது அவர், என் வார்த்தைகளை கேளுங்கள். உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியாயிருந்தால் கர்த்தராகிய நான் தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனோடே பேசுவேன்.
ம்
என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல.
ம் ஆமென்.
என் வீட்டில் எங்களுக்கும் அவன் உண்மையுள்ளவன்.
பாத்தீங்களா, இந்த பூமியில இருக்கிற மனுஷனுக்கும் உண்மை உள்ளவன், எனக்கும் இந்த வீட்டுக்கும் அவன் எப்படிப்பட்டவன்? உண்மை உள்ளவன். ஆனா நீங்க என்ன செய்றீங்க? குறை சொல்றீங்களே.
எனக்கு தெரியும் இந்த ஊழியக்காரன் உண்மையானவ, இந்த ஊழியக்காரி உண்மையானவ, எனக்கு தெரியும். ஆனா நீங்களும் என்ன பண்றீங்க, குறை சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி நீங்க அவரு சொல்றாரு என்னன்னா, அந்த 8வது வசனம் படிங்க.
நான் அவனுடன் மறைபொருளாக அல்ல, முகமுகமாகவும்
ஆண்டவரே சொல்றாரு, நான் அவனுடன் மறைபொருள் அல்ல முகமுகமா என்ன செய்தேன், பிரட்சுத்தியமானேன்.
பேசுகிறேன்.
ம்
அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான்.
ம் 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 ம்
இப்படியிருக்க நீங்கள் என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாய் பேச உங்களுக்கு பயமில்லாமற் போனதென்ன என்றார்.
ஆண்டவரே எதிர்க்கிறார். அதுதான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மோசேக்கு எதிராக அவள் இந்த எத்தியோப்பிய பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டா அப்படின்ற ஒரு கோபத்தை வச்சு அவன் மேல முழு குற்றத்தையும் சுமத்தி, அது வாசிச்சிருங்களா? 10வது வசனம்.
மேகம் கூடாரத்தை விட்டு நீங்கி போயிற்று.
ம் ம் மிரியாம் உறைந்த மழையின் வெண்மை போல குஷ்டரோகியானாள்.
மிரியாம் உறைந்த மழையின் வெண்மை போன்ற குஷ்டரோகியானாள். அப்பொழுது ஆரோன் மோசேயை நோக்கி, ஆ, என் ஆண்டவனே, நாங்கள் புத்தியீனமாய் செய்த இந்த பாவத்தை எங்கள் மேல் சுமத்தாதிரும்.
ம் ம் ஆ ஆ ஆ பாருங்க.
என் தாயின் கர்ப்பத்தில் பாதி மாம்சம் அழுகி செத்து விழுந்த பிள்ளையைப் போல அவள் ஆகாதிருப்பாளாக என்றான்.
ஆ ஆ ம் ஆ எப்படி ஆயிட்டாங்களா? பாதி மாம்சம் செத்து விழுந்த பிள்ளைய போல ஒரு உறைந்த மழையில வெண்குஷ்டம் வந்துருச்சாமா. இன்னைக்கு உண்மையாய் ஊழியம் செய்யறவங்க யாரா இருந்தாலும் சரி, நான் எனக்கா பேசுறேன்னு நினைக்காதீங்க. உண்மையாய் ஊழியம் செய்யற யாரா இருந்தாலும் எதிர்த்து குற்றப்படுத்தினா வெண்குஷ்டம் தான். அவர்களுக்கு வெண்குஷ்டம் வந்துருச்சு. ஆனாலும் எதிர்க்கிறாங்க. அவர்கிட்ட மட்டும்தான் பேசுவாரா, அவ்வளோ பரிசுத்தவானா, அவ்வளோ நல்லவங்களா அப்படின்னு நீங்க நிறைய பேர் உதாசனப்படுத்துறாங்க. ஆனா தேவ ஜனமே, ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, யாரையும் குற்றப்படுத்தாதீங்க. அவன் உண்மை உள்ளவன் என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். விஷயத்துல பாருங்க, எந்த தவறா இருந்தாலும் பாருங்க, உனக்கு விரோதமாக பேசுகிறவர்கள் யாரா இருந்தாலும் நம்ம எதிர்த்து பேசக்கூடாது. தேவையில்லாத நம்ம எதிர்த்து பேசி நாம் குற்றம் ஆயிடக்கூடாது. கர்த்தரே யுத்தம் பண்ணுவார். இங்க மோசே எதுவும் பேசின மாதிரி பைபிள்ல இல்ல. கர்த்தரே என்ன பண்ணிட்டாரு, பதில் கொடுத்துட்டாரு. எண்ணாகம புஸ்தகம் 14வது அதிகாரம் 20வது வசனத்திலிருந்து 33 வசனம் இருக்கிறது. எண்ணாகமம் 14:20-33. நான் பாவத்தை மன்னித்து விட்டு, பாவம் மன்னிக்கப்பட்டது, ஆனா தடை இல்லை. பாவம் மன்னிக்கிறதுக்கு தடை இல்லை. இப்பவும் உங்களுடைய பாவத்தை அவர் மன்னிக்கிறார், அதுக்கு எந்த தடையும் கிடையாது. ஆனா தண்டனைன்னு ஒண்ணு வச்சுட்டாருன்னா அந்த தண்டனை நம்மளுக்கு கண்டிப்பா உண்டு. அதுல ஒரே ஒரு வசனத்தை மட்டும் வாசிச்சிருங்களேன். 14:20-33 மட்டும் படிச்சிருங்க.
அவைகள் வனாந்தரத்திலே விழுந்து தீருமட்டும் உங்கள் பிள்ளைகள் 40 வருஷம் வனாந்தரத்திலே திரிந்து நீங்கள் சோரம் போன பாதகத்தை சுமப்பார்கள்.
ம். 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 பிள்ளைகள் மட்டும் இல்லை, ஆனா அவங்க வந்து பரலோக வாழ்வுக்கு அந்த கிருபைக்குள்ள என்ன செய்ய முடியாது, கானானுக்குள்ள அவங்க என்ன பண்ணிட்டாங்க, பிரவேசிக்காம போயிட்டாங்க. ஆண்டவர் அவங்களுக்கு சொன்னாரு, அழைத்துட்டு வரும் பொழுது என்ன சொன்னாரு, கானானுக்குள்ள பிரவேசிப்பாங்க. ஆனா அவங்க பாவம் செஞ்சதுனால கானானுக்குள்ள போனாங்களா? போல. ஏன் போல? பாவத்தை மன்னிச்சாரு, குற்றத்தை மன்னிச்சாரு, கேட்டதெல்லாம் கொடுத்தாரு. ஆனால் அந்த ஆசீர்வாதத்தை அவங்களால என்ன பண்ண முடியல, சுதந்திரிக்க முடியல. 21 வாசிங்க, 20 21 இல்லையா?
அப்பொழுது கர்த்தர், உன் வார்த்தையின்படியே மன்னித்தேன், பூமியெல்லாம் கர்த்தருடைய மகிமையினால் நிறைந்திருக்கும் என்று என்னுடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன்.
ம். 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 ஆ. ஆ. ம். ம்.
என் மகிமையும் நான் எகிப்திலும் வனாந்தரத்திலும் செய்த என் அடையாளங்களையும் கண்டிருந்தும் என் சத்தத்துக்கு செவி கொடாமல் இதனோடே 10 முறை என்னை பரீட்சை பார்த்த
ம். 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 எத்தனை முறை பார்த்தாங்களாமா? 10 முறை கடவுளை என்ன பண்ணிக்கிறாங்க, வேதனைப்படுத்தி இருக்கிறாங்க, பரீட்சை பார்த்துருக்கிறாங்க. 10 முறை, ஒன்னா ரெண்டா வேதனைப்படுத்திட்டாங்க. அடுத்தது.
மனிதரில் ஒருவரும் அவர்கள் பிதாக்களுக்கு நான் ஆணையிட்டு கொடுத்த தேசத்தை காண மாட்டார்கள்.
ம். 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 பாத்தீங்களா என்ன சொல்லிட்டாரு? 10 முறை என்னை வேதனைப்படுத்திட்டாங்க, ஆனா நான் பாவத்தை மன்னிச்சுட்டேன், குற்றத்தை மன்னிச்சுட்டேன், ஆனா நான் செய்த என் பிதாக்களுக்கு உடன்படிக்கை செய்ததை அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, காண மாட்டாங்க. வாசிங்க அடுத்து அப்படியே.
எனக்கு கோபம் உண்டாக்கினவர்களில் ஒருவரும் அதை காண மாட்டார்கள்.
ம். ஒருத்தர் கூட என்ன பண்ண மாட்டாங்களா, அந்த ஆசீர்வாதத்தை பெற மாட்டாங்க.
என்னுடைய தாசனாகிய காலேப் வேறே ஆவியை உடையவனாயிருக்கிறபடியினாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடியினாலும் அவன் போய் வந்த தேசத்திலே அவனை சேர பண்ணுவேன்.
ம். ம். ஆமென். ம். ஆமென். ம். ம். ஆமென். சொல்லிட்டாரு ஆண்டவர். ஜனங்களை அழைச்சிட்டு வரும் பொழுது நீங்க என்ன பண்ணுவீங்க, இந்த கானானுக்குள்ள பிரவேசிங்க, இந்த செழிப்பான இடத்துக்கு வருவீங்கன்னு சொன்னாரு. ஆனா இந்த ஜனங்கள் இடையில அவரை என்ன பண்ணிட்டாங்க, 10 முறை அவரை கோவப்படுத்தினதுனால, 10 முறை கோவப்படுத்துறாங்க, மன்னிப்பும் கேட்கிறாங்க, மன்னிச்சிட்டாரு. ஆனா மன்னித்தாலும் கானானுக்குள்ள அவங்க என்ன செய்யல, போல. அதுக்கு பதிலா யார் போனது? காலேபு போயிட்டாரு. ஹல்லேலூயா. தேவ ஜனமே நல்லா யோசித்து பாருங்க. இன்னைக்கு நிறைய பேர் எவ்வளோ நிர்விசாரணமா இந்த கிறிஸ்துவ ஜீவியத்தை எப்படி எப்படியோ நிர்விசாரணமா பயன்படுத்துறாங்க, இஷ்டம் போல வாழ்றாங்க, இஷ்டம் போல செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க அதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு கஷ்டமா இருக்குது, வலிக்க தோணுது. ஜெபம் பண்ணுங்க.
நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது, ஆனா ஒண்ணே ஒண்ணு மட்டும் நம்ம செய்ய முடியும். என்ன பண்ண முடியும்? ஜெபம் செய்ய முடியும். ஆனா இன்னைக்கு ஒரு ஆவிக்குரிய சத்தியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறாரு. நீங்க சீஷரா இருக்க விரும்பினால் தன் ஜீவனை வெறுக்காவிட்டால் எனக்கு சீஷரா என்ன பண்ண மாட்டீங்க, இருக்க மாட்டீங்க. ஏதாவது ஒரு சூழ்நிலையில ஏதாவது ஒண்ணை விட்டு கொடுக்கணும். ஆண்டவருக்காக நாம் என்ன செய்ய வேணும்? விட்டு கொடுக்க. முக்கியத்துவத்தை அவருக்கு நம்ம கொடுக்கும் பொழுது அவர் நம்மளை கைவிட மாட்டார். அப்படியே நம்ம ஜெபம் செய்த ஆண்டவரே, எங்களோடு இடைப்பட்டதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இன்னைக்கு இந்த வாரத்துல நிறைய சாட்சிகளை நாங்க கேட்டோம் ஆண்டவரே. எங்களோடு கூட பேசியிருக்கிறீங்க ஆண்டவரே. நாங்க உமக்கு சீடரா இருக்க விரும்புகிறோம். உமக்காக இந்த தேவாலயத்துல ஏதோ ஒரு பங்கு, என்னுடைய பங்கு ஏதோ ஒன்று இங்க இருக்கணும் ஆண்டவரே. அது கொடுக்கிறதா இருக்கட்டும், ஜெபிக்கிறதா இருக்கட்டும், உழைக்கிறதா இருக்கட்டும், ஏதோ ஒன்று உமக்காக என்னுடைய பங்கு ஒன்று இருக்கட்டும் சுவாமி. உம்முடைய நாம இதில் மகிமைப்படட்டும்னு சொல்லுவோம். எந்த ஒரு காரியமா இருந்தாலும் ஆண்டவர் பார்த்து கொள்வார். ஒருவேளை நம்முடைய ஊழியத்தில் யாரா நம்மளை குறை சொல்லலாம். நான் கடந்து வந்த பாதைகளை கூட நிறைய பேர் என்னை குறை சொல்லியிருக்கிறாங்க, என்னை வேதனைப்படுத்தியிருக்கிறாங்க. நான் கடந்து வந்த பாதைகளும் கரடு முரடுத்தான். ஆனால் அழைத்தவர் உண்மை உள்ளவர். அதே போலதான் உங்க விசுவாச வாழ்க்கையில உங்களை கூட நிறைய பேர் குறை சொல்லுவாங்க, இவங்களெல்லாம் பைபிளை தூக்கின்னு போய் என்னத்தை சாதிக்க போறாங்கன்னுட்டு. ஒருவேளை அந்த வார்த்தை உங்களுக்கு வந்திருக்கலாம். பயப்படாதீங்க, கலங்காதீங்க. உங்களை அழைத்தவர் உண்மை உள்ளவர். இந்த ஊழியம் அவருடையது, இந்த ஐக்கியம் அவருடையது. நம்ம எல்லாரும் அவருடைய பிள்ளைகளா இருக்கிறோம். கர்த்தர் நமக்கு நன்மையானதை செய்வார். ஜெப நிலையிலே உள்ளோம். நீர் எங்களை நடத்தி கொண்டிருக்கிறீங்க சுவாமி. இது உம்முடைய நாமம் மகிமைப்படுகிற இடம் அப்பா. வந்த உம்முடைய பிள்ளைகள் உம்மை நம்பி வந்திருக்கிறார்கள் அப்பா. எத்தனை நன்மைகள் வாழ்க்கையிலே செய்திருக்கிறீங்க. உமக்கு முக்கியத்துவத்தை கொடுக்கும் பொழுது அவருடைய சொந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், அவருடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் ஆண்டவரே அதை நீ சரி செய்து கொடுத்துருங்கப்பா. முறுமுறுப்பு இல்லாமல், கசப்பு இல்லாமல், வெறுப்பு இல்லாமல் ஆண்டவரே அவருடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் இந்த கால வேளையில் அவளை சந்தித்து அவளை ஆசீர்வதிப்பீராக. சமாதானத்தோடு அனுப்பும், ஒவ்வொருவரையும் சமாதானத்தோடு அனுப்பும். எல்லா சூழ்நிலை உங்களுக்கு முதலிடம் கொடுக்கிற பிள்ளைகளாக ஒவ்வொருவரையும் மாற்றுங்கப்பா, ஒவ்வொருவரையும் மாற்றுங்க. உம்மை ஆராதனை செய்கிற ஒவ்வொருவரையும் அப்படிப்பட்ட கிருபையை தாங்க. இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென்.